இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம சூரிய அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது viduthalai படத்துக்கு பிறகு ஒரு ஹீரோவாக உருவெடுத்து garudan அப்படிங்கிற அடுத்த படத்துலேயே கவனிக்க வச்சிருக்காரு. ஸோ garudan படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்குது. இந்த படத்தோட ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச்சில் நம்ம சூரியோட அன்பு தம்பி என்று அழைக்கப்படுகிற சிவகார்த்திகேயன் கலந்துக்கிட்டாரு. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அதை தான். சிவகார்த்திகேயன் சூரி இணைந்து காமெடியில் தெறிக்க விட்ட படங்களோட வரிசை தான். இதில் ரெண்டு பேரும் சேர்ந்த முதல் படம் என்ன அப்படின்னா manam kothi paravai அப்படிங்கிறது தான். ஏன்னா காமெடி இயக்குனர் எழிலோட படம் அது. சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முழுமையான ஒரு ஹீரோவாக முதல் படமாக லான்ச் ஆனது இந்த manam kothi paravai தான். இதுக்கு முன்னாடி பாண்டியராஜோட மெரினா படத்தில் இருந்தாலும் கூட அது வந்து ஒரு போர்ஷன் தான் வரும். அது வந்து பசங்களுக்கான படம். பட் ஒரு ஹீரோவாக அவரை வந்து காமிச்ச ஒரு படம், நடித்த ஒரு படம்னா அது manam kothi paravai தான். எழிலோட காமெடியில் வந்து நம்ம சூரியும் சிவகார்த்திகேயனும் ஓரளவு நல்லாவே ஸ்கோர் பண்ணிப்பாங்க. இந்த படம் 100 நாட்கள் ஓடின வெற்றி படம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மூலம் சிவகார்த்திகேயன் ஒரு பெரிய அதிரிபுதிரியான வெற்றியான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு ஹீரோவாக 100 நாள் ஓடிடுச்சு. சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆச்சு காமெடியில், சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகலை. இப்படி தான் soori sivakarthikeyan காம்போ அந்த படத்தில் இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாண்டியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த கேடி பில்லா கில்லாடி ரங்கா. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனும் சூரியும் தெறிக்க விட்டுருப்பாங்க. குறிப்பாக விமலும் இந்த படத்தில் ஒரு ஹீரோ வருவார். ஸோ இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு வேற லெவலில் வந்து சிரிப்பு மூட்டி ஒரு சாலிடான ஒரு வெற்றி படம் அப்படிங்கிற பேரை வாங்குச்சு இந்த கேடி பில்லா கில்லாடி ரங்கா. கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துக்கு பிறகு நம்ம பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னா varuthapadatha valibar sangam அப்படிங்கிற படம் தான். இந்த படம் தான் soori sivakarthikeyan காம்போவுக்கான ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டையே உண்டு பண்ண படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா படம் முழுக்க ரெண்டு பேரும் ஒட்டுக்காக தான் வருவாங்க. இவங்க பண்ணுற காமெடி அலப்பறை வந்து பார்த்தீங்கன்னா ஏ சென்டர் மட்டும் இல்லை, பிசி சென்டர்லாம் வந்து வேற லெவலில் தெறிக்க விட்டுச்சு. கிட்டத்தட்ட அப்போவே 30 கோடிக்கு மேலே வசூலாகி சிவகார்த்திகேயனை ஒரு பெரிய ஹீரோக்கள் வரிசையில் உட்கார வச்ச ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் சூரியோட காமெடியும் ஒரு காரணம். அடுத்ததாக maan karate. இந்த படத்தில் சூரி வந்து முழுக்க முழுக்க காமெடியாக நடிக்கவே இல்லை. ஒரே ஒரு சீன் தான் வருவார். அந்த ஒரு சீனும் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருப்பாரு அந்த பாக்ஸிங் களத்துக்குள்ளே. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீன் ஒரு ஹிட்டான சீன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா rajini murugan varuthapadatha valibar sangam எப்படி பொன்ராம் ஒரு வேற லெவலில் வந்து ட்ரீட் கொடுத்திருந்தாரோ அதே காம்போ வந்து மீண்டும் இணைஞ்சுது. rajini murugan வேற லெவலில் தெறிக்க விட்டாங்க. ஒரு ஷியூர் பிளாக் பஸ்டர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக இந்த rajini murugan படம் அமைஞ்சது. குறிப்பாக சிவகார்த்திகேயனும் சூரியும் பேசுகிற அந்த டயலாக்குகள்லாம் வந்து வேற லெவலில் மீம் கண்டென்ட்டாகவே வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய சாலிடான ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரெண்டு பேரும் மீண்டும் பொன்ராம் இயக்கத்திலேயே சேர்ந்தாங்க, seemaraja அப்படிங்கிற படம். இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. குறிப்பாக அந்த கிரவுண்டில் வந்து நடக்கிற அந்த போட்டியெல்லாம் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஆனாலும் கூட இது ஒரு தோல்வி படம். காமெடி varuthapadatha valibar sangam Rajini Murugan அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை நாம் வந்து ரசிகர்களிடம் பார்க்க முடிஞ்சுது. அடுத்ததாக ரெண்டு பேரும் சேர்ந்த படம் என்ன அப்படின்னா நம்ம வீட்டு பிள்ளை. பாண்டியராஜோட இயக்கத்தில் மீண்டும் சிவகார்த்திகேயனும் சூரியும் சேர்ந்து நடித்த படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு சாலிடான வெற்றி படம் தான். கிட்டத்தட்ட நம்ம கேப்டன் விஜயகாந்த் நடித்த சொக்கத்தங்கம் படத்தோட உல்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் இருந்துச்சு. ஆனாலும் கூட காமெடியை தாண்டி சிவகார்த்திகேயனும் சூரியும் கிட்டத்தட்ட அண்ணன் தம்பிகளாக நடிச்சிருந்தாங்க. அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரிய அவர்கள் எப்படி maan karate படத்தில் ஒரு சீன் வந்தாரோ அதே மாதிரி தான் இந்த don படத்துலையும் ஒரு கேமியோ பண்ணியிருப்பார். ஸோ அந்த கேமியோ பார்த்தீங்கன்னா கட்டி அப்படின்னு ரசிகர்களை வந்து கிண்டலாக ட்ரோலாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனாலும் அதையும் ரசிக்க தான் செஞ்சாங்க சில பேர். ஸோ இப்படி தான் சிவகார்த்திகேயனும் சூரியும் காம்பினேஷன் வந்து ரசிகர்களில் வந்து ரொம்பவே ரீச் ஆகி ஒரு வெற்றிகரமான காமெடி காம்போ அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்கு. இந்த நேரத்தில் சிவகார்த்திகேயன் தான் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சூரியர்கள் ஒரு ஹீரோவே மாறிட்டார். மீண்டும் இந்த sivakarthikeyan soori comedy வருமா இல்லையா அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ சிவகார்த்திகேயன் சூரி காம்பினேஷன்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.